யார் வேணும்?
மேடம், நீங்க லாஸ்ட் வீக் எங்க கடையில ஷாப்பிங் பண்ணியிருந்தீங்க.
ம்,
அப்போ உங்களுக்கு இந்த கிஃப்ட் வவுச்சர் கொடுக்கறதுக்கு நான் மறந்துட்டேன் மேடம். இதுல 25,000 ரூபா ஒர்த்துள்ள கிஃப்ட் வவுச்சர் இருக்கு. அதை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் மேடம்.
என்னது?
ஆமா, இது நிமி மேடமோட வீடு தானுங்க?
இவன் என்ன நிம்மி மேடம்னு நினைச்சுக்கிட்டு நம்ம கிட்ட வந்து பேசிட்டு இருக்கான். நிம்மி மேடமோட வீடு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு. 25,000 ரூபாய்க்கு கிஃப்ட் வவுச்சர் வேற வச்சிருக்கான். பேசாம நம்ம தான் நிம்மின்னு சொல்லி இந்த கிஃப்ட் வவுச்சரை ஆட்டைய போட்டுற வேண்டியதுதான். ஓ, அந்த ஸ்டோர்ல இருந்து வந்திருக்கீங்களா நீங்க? கொடுங்க கொடுங்க, நான் தான் நிம்மி, கொடுங்க.
ம், இந்தாங்க மேடம்.
ம், thank you.
Madam, கொஞ்சம் தாகமா இருக்கு, குடிக்க தண்ணி கொடுக்குறீங்களா?
ம், ஒரு நிமிஷம் இருங்க, நான் உள்ள போய் எடுத்துட்டு வரேன்.
ம் ம்.
ம், என்னடா இது, தண்ணி கேட்டா உள்ள போய் எடுத்துட்டு வரதுக்குள்ள ஆளை காணோம். ஹலோ, எங்க தண்ணி கேட்டிருந்தீங்களே? ம், கீழே போயிட்டானா? ம், போனா போட்டோம். ம்,
ம் ம்.
நீங்க எப்போ
ஆ, ஏன் உள்ள வந்தா தப்பா?
நீங்க எதுக்கு உள்ள வந்தீங்க?
யாருக்கோ வந்த கிஃப்ட் வவுச்சரை ஒண்ணுது இல்லைன்னாலும் அதை வாங்கி வச்சது தப்பு இல்ல. ஆனா நான் உன் வீட்டுக்குள்ளார வந்தா தப்பா? மரியாதையா உன் வீட்டுல இருக்கிற நகை பணம் எல்லாத்தையும் எடுத்து என்கிட்ட கொடுக்குற. இல்லன்னு வச்சுக்கோ, கழுத்து நெரிச்சு கொன்னுடுவேன்.
ம், நான் யாருன்னு தெரியுமா உனக்கு?
டக்குன்னு போடி. என்னடி ஓவரா எகுர்ற? மரியாதையா போய் எடுத்துட்டு வாடி.
ம்,
போன்றல.
கத்தாதீங்க, நகை தானே வேணும். ஒரு நிமிஷம் இருங்க, எடுத்து தரேன்.
ம், சீக்கிரம் எடுத்து கொடு. வீட்டுல இருக்கிற பணம் நகை மொத்தத்தையும் எடுத்து கொடு.
எது கத்துற இப்போ? தரேன் இரு. ம், எடுத்துக்கோ.
ம் ம்.
ம்,
நான் இந்த மாதிரி பணம் நகையை திருடிட்டு போயிட்டேன்னு நீ யார்கிட்டயாவது சொன்னேன்னு வச்சுக்கோ, சம்பவம் பண்ணிடுவேன். ஓகேவா?
சொல்ல மாட்டேன்.
ம்.
சி, படுபாவி, கிஃப்ட் வவுச்சர் தரேன்னு சொல்லிட்டு மொத்த நகையும் ஆட்டைய போட்டான். ஐயோ கடவுளே.